ஒவ்வொன்றையும் அளந்து பார்ப்பதற்கு கருவிகளை கண்டுபிடித்து வைத்திருக்கிறான். பருப்பு அளக்கிறதுக்கு, சர்க்கரை அளக்கிறதுக்கு, தண்ணி அளக்கிறதுக்கு, பால் அளக்கிறதுக்கு லிட்டர் கணக்கு வச்சிருக்கிறான். மனிதனுடைய வழிகளை உணர்ந்து கொள்வதற்கு டால் என்ற கணக்கு வச்சிருக்கிறான். அந்த கணக்குல இந்த பெண்மணி எப்படிப்பட்ட வலியை தெரியுமா அனுபவிக்கிறான்? ஒரு மனுஷனுக்கு உடலிலே நாற்பத்தஞ்சு டால் தான் அவனால் வலியை தாங்க முடியும். அதுக்கு மேல தாங்க முடியாது, மௌத்தா போயிடுவான் வலி தாங்க முடியாம. ஆனால் இந்த பிரசவத்துல அந்த நாற்பத்தஞ்சு டாலுக்கு மேல ரெண்டு மடங்கு வலியை அவர் அனுபவிக்கிறாரா? நீ போய் கேட்கிற பத்து பவுன் போடு, பாஞ்சு பவுன் போடு, இருபது பவுன் கேடு, எப்படி மனசு வருது நினைச்சு பாரு. அந்த நேரத்துல மனைவியிடம் கணவன்மாரு சிக்கினா கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சிடலாமே, உன்னாலதானே இந்த சிரமத்துக்கு ஆளாவன, இந்த வலியை தாங்கிக்கிற என்ற நிலைக்கு அவன் எண்ணுவான். ஆனால் பிரசவம் முடிஞ்ச பிறகு அது அப்படியே மாறி போயிடும். அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய அருட்கொடையால் அப்பதான் பாசம் புளிய விடுவாங்க. அத்தோடு அந்த சிரமம் அவளுக்கு நிப்பாட்டப்படுகிறதா? அதுக்கப்புறமா தானே இன்னும் சிரமத்து ஆளாக்கப்படுகிறாள். பிரசவ தீட்டு என்று சொல்வாங்களே, ரத்த போக்கு என்று சொல்வார்களே, அப்படியே ரத்தம் போய்கிட்டே இருக்கும். அந்த வலியை உன்னால் உணர முடியுமா? ஆண் மக்களே, ஆண் சமுதாயமே, பல்ல இழுச்சுக்கிட்டு போய் வரதட்சணை கேட்கிறோமே, எனக்கு கொடுங்க, நான் வந்து உங்களுக்காக கேட்கிறேன், உங்க மகளுக்கு தான் கேட்கிறேன் என்று பெண் சமூகமே அது கூட்டாளிகளாக இருக்கிறோமே. இப்படி ஒரு ரத்த போக்கு போவோம். அதோடு அந்த சிரமம் முடிவுதான். அடுத்தது அந்த குழிக்கு, அந்த குழந்தைக்கு பெற்றெடுத்த அந்த பாலகன் சிசு இருக்குல்ல, பசிக்குமே. ஆத்துல இருக்க சரவண பவன் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்த குழந்தைக்கு உணவு கொடுக்க முடியுமா? கௌரிசங்க ஹோட்டல்ல போய் உணவு கொடுக்க முடியுமா? இல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஆசைப்பட்ட உணவு வாங்கிட்டு வந்து பெற்றெடுத்த குழந்தைக்கு உன்னால் வழங்க முடியுமா? நீ கோடி சொன்னாரு, லட்சாதிபதியாரு, அந்த உணவை உன்னால் வழங்க முடியுமா? தன் உதிரங்களையே பாலாக அந்த குழந்தைக்கு தாய் தருகிறானா? நீ போய் எப்படா வரதட்சணை கேட்கிற, எனக்கு அதை குடி இதை குடி என்று எப்படி கேட்க முடியுது? அந்த பால் குழந்தை இருக்குல்ல, அந்த பால் பால் பவுடர் கம்பெனிக்காரன் மெடிக்கல் வச்சிருப்பான் பால் பவுடர், அதுல ஒண்ணு பிரிண்ட் பண்ணி வச்சிருப்பான், இது தாய்ப்பாலுக்கு நிகரானது இல்ல, தாய்ப்பால் தான் சிறந்தது. இது உலகத்துடைய சட்டம். எவ்வளவு பெரிய பால் கம்பெனியா இருந்தாலும் சரி, அதுல பிரிண்ட் பண்ணும், தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அது இல்லாத பட்சத்துக்கு தான் இதை பயன்படுத்தணும். தாய்ப்பாலுக்கு நிகரான உணவு இது கிடையாது என்று சொல்றான். தன் ரத்தங்களையே பாலாக சுரந்து கொடுக்கிறாங்களே, அல்லாஹ் அங்க ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தவில்லையா?
நீங்க அந்த சாப்பிட்ட சாப்பாடு, உண்ண உணவு பாலா போச்சா? ஆப்பிள் சாப்பிட்டிருப்பா, உணவு சாப்பிட்டிருப்பா, பிரியாணியே சாப்பிட்டிருப்பா. இதுல இருந்து இது வருமா? வரவே வராது. அல்ல அங்க ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துறானே, தன் ரத்தங்களையே பாலாக குழந்தைகளுக்கு கொடுக்கிறானே, உன்னால கொடுக்க முடியுமா? ஆனா உன் பேருக்கு முன்னாடி போட்டுக்கிற, உன் பிள்ளையோட பேருக்கு முன்னாடி இன்ஷியல போட்டுக்கிற, பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் மனைவியடா. ஆனா நாட்டுடைய சட்டத்துக்கு முன்னாடி பிள்ளைக்கு இன்சியல் யாருப்பா போடனா? உன்னுடைய வாப்பா பேர் என்ன, உன்னுடைய தகப்பனார் பேர் என்ன, இப்படி அல்வா மாதிரி வந்து போட்டுக்கிறியே. போடுவதற்கு எவ்வளவு சிரமங்களையும் எவ்வளவு கஷ்டங்களையும் உன் மனைவி உனக்காக சகித்துக் கொள்கிறாடா. இப்படி சகிப்புத்தன்மை உள்ள மனைவிட்ட நீ எந்த விதத்துல போய் வரதட்சணை கேட்ப? ஒன்றை சிந்திச்சு பாருங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா, நான் நேரடியா வாங்கலையே, நான் எதையுமே விலை கொடுத்து வாங்கலையே. நீ எதையுமே விலை கொடுத்து பேரம் பேசி வாங்கலனாலும் நீ வாங்கியதை ஏன் தடுக்கவில்லை?